ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா இண்டோஃபில் அப்படிங்கிற ஒரு அக்ரோகெமிக்கல் பிராண்டை சேர்ந்த DAMMU அப்படிங்கிற ஒரு இன்செக்டிசைடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு இன்செக்டிசைடு அப்படிங்கிறத தாண்டி இதை வந்து மைட்டிசைடுன்னு சொல்லலாம். எதனால் அப்படின்னா இந்த மருந்து வந்து ஸ்பெசிஃபிக்காக பேன்களுக்காகவே யூஸ் பண்ணக்கூடியது. பேன்கள் இல்லாமலும் இன்னும் ஒரு ரெண்டு பூச்சிகளும் கேட்கும். அது என்னென்னா ஒயிட் ஃப்ளைஸ்ன்னு சொல்லக்கூடிய வெள்ளை ஈக்கும், ஜாசிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இலைப்பேன்கள் கேட்கும். இந்த ரெண்டும் வந்து செகண்டரியாக, அதாவது ப்ரைமரியாக கேட்கக்கூடியது மைட்ஸ் தான். மைட்ஸுக்கு வந்து முக்கியமாகவே யூஸ் பண்ணக்கூடிய மருந்து இது. இந்த ரெண்டு கூடவே சேர்த்து செகண்டரியாக அழிக்கக்கூடியது தான் இந்த ஒயிட் ஃப்ளைஸும் ஜாசிட்ஸும். மைட்ஸுன்னு பார்க்கும்போது எல்லா வகையான பேன்களுக்கும் யூஸ் பண்ணலாம். செம்பேனாக இருக்கட்டும், இல்லைனா கரும்பேனாக இருக்கட்டும், இல்லைனா மஞ்சள் பேனாக இருக்கட்டும், எல்லா வகையான பேன்களுக்கும் யூஸ் பண்ணலாம். எல்லா பேன்களுமே நம்ம இந்த மருந்து யூஸ் பண்ணுற மூலயமா கண்ட்ரோல் பண்ணிட முடியும். அதுக்கு முன்னாடி இந்த மருந்தில் என்ன டெக்னிக்கல் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துடலாம். இதில் வந்து ரெண்டு டெக்னிக்கல் இருக்குது, அதாவது ரெண்டு கெமிக்கல் வந்து கலந்துருக்கு. ப்ராப்பகேட் 50%-உம் ப்ளஸ் பைஃபென்த்ரின் 5%-உம் இருக்குது. ரெண்டும் SE ஃபார்மெட்டில் இருக்குது, அதாவது சஸ்போ எமுல்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. சஸ்போ எமுல்ஷன் அப்படின்னா சஸ்பென்ஷன் கான்சன்ட்ரேட்டுன்னு சொல்லக்கூடிய SC ஃபார்மெட்டில் இருக்கக்கூடிய கெமிக்கல் மாதிரியே திக்கான சொல்யூஷனாக இருக்கும். அதாவது சாலிட் பார்ட்டிகல்ஸ் கலந்த லிக்விட் சொல்யூஷனாக இருக்கும். இது வந்து திக்காக தான் இருக்கும். இதை வந்து எதுக்கு SE ஃபார்மெட்டில் குறிப்பிட்றாங்கன்னு பார்க்கும்போது இதில் வந்து மல்டிபிள் கெமிக்கல் வந்து கம்பைன் ஆகிருக்கு, அதாவது கலந்துருக்கு. ஒரு கெமிக்கல் மட்டும் இருந்ததுன்னா SE ஃபார்மெட்டில் கொண்டு வர மாட்டாங்க. அதோட டெக்னிக்கல் கண்டென்ட்டை தெளிவாகவே சொல்லிடுவாங்க. இப்போ EC அப்படி இல்லைன்னா SC இந்த மாதிரி சொல்லிடுவாங்க. இது வந்து ரெண்டு கெமிக்கல் கலந்துருக்கிறதுனால SE ஃபார்மேட்டுன்னு சொல்லியிருக்காங்க, சஸ்போ எமல்ஷன்னு. ரெண்டு இல்லாமல் மூணு இல்லைன்னா நாலு கெமிக்கல் இருந்தால் கூட இதே மாதிரி SE ஃபார்மேட்டில் தான் கொடுப்பாங்க. மல்டிபிள் கெமிக்கல் கலந்துருந்தனாலே அது வந்து SE ஃபார்மேட்டில் வரதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. இந்த மருந்து வந்து எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மருந்தை நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது பேன்கள் மேலேயோ அப்படி இல்லைன்னா வெள்ளை ஈ மேலேயோ இல்லைன்னா இலை பேன்கள் மேலேயோ இது வந்து பட்டுச்சுனாலும் செத்துரும். அப்படி படலைனாலும் இந்த மருந்து வந்து ஒரு புகைத்தல் தன்மையை வெளியிடும். எப்படின்னா சாதாரணமாக ஒரு நீர் ஆவி ஆகும்போது எப்படி வாட்டர் வேப்பராக கன்வெர்ட் ஆகுமோ, ஆவியாக கன்வெர்ட் ஆகுமோ, அந்த மாதிரி இந்த மருந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் ஒரு புகையிற தன்மையை வந்து இந்த மருந்து கொடுக்கும். இந்த மருந்தோட ஸ்மெல் வந்து இந்த பூச்சிகளையும் பேன்களையும் பாதிக்கிற அளவுக்கு ஒரு ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும் காற்றுல, அந்த மாதிரி தன்மையை கொடுக்கும். அதன் மூலமாகவும் இந்த பேன்கள் எல்லாமே அழியும். அதே மாதிரி இது வந்து ஸ்டொமக் ஆக்ஷன் மூலயமா, அதாவது இதை வந்து உண்ணும்போது இந்த பேனுக்கும் வெள்ளை ஈக்கும் இலை பேனுக்கும் என்ன நடக்கும் அப்படின்னா நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும். அப்படி நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும் போது பேரலிசிஸ் ஏற்படும். அப்படி ஏற்படும் போது அதன் உடலில் இருக்கக்கூடிய பாகங்கள், கை கால் இந்த மாதிரியான பாகங்கள்லாம் தன்னால் செயலிழக்காமல் போயிடும். அப்படி செயலிழக்காமல் போகும்போது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடியாது. அப்படி போக முடியாத காரணத்தினால உண்ண முடியாமல், ஃபீட் பண்ண முடியாமல் அழிஞ்சிருது.
அதேமாதிரி நம்ம சொன்ன மாதிரி இந்த மருந்தில் வந்து 2 கெமிக்கல் கம்பைன் ஆகிருக்கிறதுனால இந்த மருந்தோட செயல்திறனும் அதிகமாக தான் இருக்கும். அப்படின்னா இந்த மருந்தை நம்ம ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து ஒரு சில மணி நேரங்கள்லேயே இந்த இலைப்பேன்கள், பேன்கள், வெள்ளை ஈக்கள் இது எல்லாமே அழிஞ்சிரும். அதனால் இந்த மருந்து வந்து ஒரு எஃபிஷியன்சியான மருந்து, செயல்திறன் அதிகமாக இருக்கக்கூடிய மருந்து. அதேமாதிரி இதை யூஸ் பண்ணுற மூலயமா நம்ம சொல்லியிருக்கக்கூடிய பேன்கள், பூச்சிகளுக்கு தவிர்த்து மற்ற எந்த ஒரு சுற்றுச்சூழலில் நன்மை விளைவிக்கும் பூச்சிகளுக்கும் இந்த மருந்து வந்து பாதிப்பை ஏற்படுத்தாது. அதேமாதிரி இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணுற மூலயமா பேன்களை வந்து முட்டையிலேருந்தே அழிக்கலாம். அதாவது முட்டையிலேருந்து அடல்ட் வரை இருக்கக்கூடிய 4 நிலையிலையும் இருக்கக்கூடிய பேன்களை வந்து அழிக்கலாம். எக்ஸு, நிம்ஸு, லார்வா, அடல்ட் இந்த 4 ஸ்டேஜ்லேயுமே இருக்கக்கூடிய பேன்களை வந்து இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணுற மூலிமா அழிக்க முடியும். அதேமாதிரி இந்த மருந்து வந்து எந்த மாதிரியான பயிர்களுக்கு ஸ்ப்ரே பண்ணலான்னு பார்க்கும்போது காய்கறி வகை பயிர்கள், பூ வகை பயிர்கள், பழ வகை பயிர்கள், எண்ணெய் வித்து பயிர்கள் இது எல்லாத்துக்குமே ஸ்ப்ரே பண்ணலாம். இது இல்லாமல் அழகுக்காக வளர்க்கக்கூடிய எல்லா வகையான செடிகளுக்குமே இந்த மருந்து வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். நம்ம சொன்ன மாதிரியே இந்த பேன்கள், இலை பேன் மற்றும் வெள்ளை ஈ இந்த மாதிரியான பூச்சிகளுக்கு வந்து இது நல்லாவே கேட்கும். அதே மாதிரி இந்த மருந்தில் வந்து 2 கெமிக்கல் இருக்கிறதுனால இது வந்து விஷத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய மருந்து. அதனால் முடிஞ்ச அளவு இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணும்போது கை, வாய், மூக்கு மற்றும் தோல் பகுதிகளெல்லாம் இந்த மருந்து படாத அளவுக்கு ஸ்ப்ரே பண்ணணும். அதேமாதிரி இந்த மருந்தோட டோசேஜ்னு பார்க்கும்போது 1 லிட்டர் தண்ணிக்கு 2 ml வந்து 2.25 ml வரை நம்ம கலந்துக்கலாம். 2 ml கலந்தாலுமே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். 2 ml வந்து பேன்களுக்கும் இலை பேன்களுக்கும் வெள்ளை ஈக்களுக்கும் நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். பேன்களோட பரவல் வந்து நார்மலாக இருக்கும்போது, அதாவது 50% 50% கம்மியாக இருக்கும்போது 2 ml போதும். அப்படி இல்லை ஆனால் பேன் பரவல் வந்து ரொம்பவே தீவிரமாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரில் வந்து நம்ம கத்திரி பயிர் வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த கத்திரி பயிரில் வந்து எல்லா செடியுமே ஒரு செடி இல்லாமல் எல்லா செடியிலையுமே இந்த பேன்களோட பரவல் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து 2.25 ml ஊற்றி பயன்படுத்தலாம். 2 mlங்கிறது நம்ம சொன்ன மாதிரியே இந்த வெள்ளை கொசுக்கும் இலை பேனுக்கும் போதும். கம்மியான அளவில் பேன் பரவல் இருக்கிறதுக்கும் போதும். இதுவே அதிகமான அளவில் பேன் பரவல் இருக்குது அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி 2.25 ml use பண்ணால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். முடிஞ்ச அளவு அதிகமான பரவல் நம்ம சொன்ன மாதிரி இருக்கிற பட்சத்தில் 2 ஸ்ப்ரேலேருந்து 3 ஸ்ப்ரே கொடுக்குறது பெஸ்ட்டு. எதனாலனா 2 ஸ்ப்ரேலேருந்து 3 ஸ்ப்ரே கொடுத்தா தான் முழுசாக பேன்களை வந்து அழிக்க முடியும். அப்படி இல்லை அதிகமான பேன் பரவல் இருக்கும்போது நம்ம ஒரு ஸ்ப்ரே மட்டும் தான் கொடுக்குறோன்னா பேன்களை வந்து முழுமையாக அழியாது. எதனாலனா 4 ஸ்டேஜ் இருக்குங்கிறதுல 4 ஸ்டேஜில் இருக்கக்கூடிய எல்லா பேன்களுக்கு மேலேயுமே மருந்து வந்து சரிவர போய் சேருமானா கிடையாது. ஏதேனும் ஒரு சில இடங்களில் மருந்து படாமலும் இருக்கலாம், இல்லைனா அந்த பேன்கள் எல்லாம் மருந்து ஸ்ப்ரே பண்ண இடத்துல வராமலும் இருக்கலாம். இந்த மாதிரி இருக்க பட்சத்தில் நமக்கு வந்து ஒரு 2 ஸ்ப்ரே கொடுத்தோம்னா ஒரு 50லேருந்து 75% அழிஞ்சிரும். அதுவே 3 ஸ்ப்ரே கொடுத்தோம்னா 75லேருந்து 100% அழிஞ்சிரும். இப்படி அழிஞ்சதுக்கப்புறம் இதோட ரிசல்ட் வந்து குறைஞ்சது ஒரு மாதத்துலேருந்து 2 மாதம் வரை இருக்கும். அதுக்கப்புறம் தான் திருப்பி இந்த பேன்களோட தாக்குதல் அக்கறாகும். அப்போது நம்ம திருப்பி இந்த மருந்தை ஸ்ப்ரே பண்ணோன்னா திருப்பி நம்ம இந்த பேன்களை வந்து ஆரம்ப நிலையிலேயே கட்டுப்படுத்திடலாம். அதேமாதிரி இந்த மருந்தை ஸ்ப்ரே பண்ணுறது மூலயமா பயிர்களில் வந்து க்ரீனிங் எஃபெக்ட் அப்படிங்கிற ஒரு எஃபெக்ட் வந்து அக்கறாகும். இது எதனால் அப்படின்னா நம்ம இந்த மருந்தை ஸ்ப்ரே பண்ணுறது மூலயமா பயிர்கள் வந்து இந்த பேன்கள் பூச்சி தாக்குதல்லாம் குறையிறது மூலயமா பயிர் வந்து ரொம்பவே க்ரீனிஷாக மாறும். ரொம்ப பழுப்பு நிறமாக இருந்த மாதிரி இருக்கக்கூடிய இளம் இலைகள் கூட ஒரு பச்சை தன்மையோடு மாறுறதை வந்து நம்ம கண் கூட பார்க்க முடியும். அதேமாதிரி இந்த மருந்தோட கம்பேட்டபிலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது இந்த மருந்தை வந்து எல்லா வகையான பூச்சிகளோடையும் சரி, பூஞ்சானங்களோடையும் சரி, நுண்ணூட்ட சத்து மருந்துகளோடையும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதேமாதிரி பேன்களுக்குன்னு நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது எந்த ஒரு வேறு பேன் மருந்தோ இது கூட சேர்த்து பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த மருந்தை மட்டும் ஸ்ப்ரே பண்ணாலே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதேமாதிரி இந்த மருந்தோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 1/4 லிட்ரு 500 ரூபா அப்படிங்கிற விலையிலையும், அரை லிட்ரு வந்து 1000 ரூபா அப்படிங்கிற விலையிலையும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதேமாதிரி தொடர்ந்து நம்ம போடுற எல்லா விவசாய வீடியோக்களையும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனை கிளிக் செஞ்சு ஆல்னு கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.